கல்யாண வீட்டிலலாம் ஒரு உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட ஒரு காரசாரமான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா வைப்பாங்க. அந்த மசாலா பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே அந்த உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு உளுந்தம்பருப்பு, இப்போ 1 ஸ்பூன் சோம்பு, 2 பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். இப்போ இது கூட ஒரு தக்காளி, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், இது கூடவே காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன் ஒரு ஸ்பூன். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரோசன் பச்சை பட்டாணி 1 கப் சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி சேர்க்க வேண்டாம், உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக உடச்சி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது Hema's Kitchen Foods garam masala தான் சேர்த்துருக்குறேன். கூடவே மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு வந்து கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி.